பிள்ளையே, நீ உயிராக நினைக்கின்ற உன்னுடைய துணையை பிரிய வேண்டும் என்று ஒரு வயதான பெண் உணவில் செய்வினையை செய்து விட்டாள். இவள் யாருக்கு செய்தாள்? இவள் எதனால் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றாள்? இவள் யார் என்று உனக்கு நான் வெளிச்சம் போட்டு காட்ட உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, எதையுமே சர்வ சாதாரணமாக எடுத்துவிட்டு சென்றுவிட முடியாது. ஏனென்றால் சில விஷயங்கள் நமக்கு அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் வந்தாலும் சில விஷயங்களை நம்மால் எளிதில் கணித்துவிட முடியாது. நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய பல கட்டாயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு இருக்கத்தான் செய்கின்றதல்லவா? என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என்றெல்லாம் நினைத்து இனி இந்த வாழ்க்கை நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தேடி வருகின்ற உனக்கு எப்படிப்பட்ட உண்மைகளை கொடுக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு வழி நடத்தும் போது இனி உன்னை சுற்றிலும் இனி என்ன கொடுக்கும் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான இன்ப துன்பங்களை கடந்துதான் நீ வர வேண்டும் என்பது அவரவர் வாழ்க்கை அவரவர் வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்பது நினைப்பதும் மிக முக்கியமான விஷயம். ஆனால் இங்கு இருக்கின்றவர்கள் எல்லோரும் நாம் முன்னால் கண்ணு முன்னால் இன்னொருவர் சிரித்தால், நாம் கண்ணு முன்னால் இன்னொருவர் நடந்து கொண்டா அதனை காண விரும்பாத இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று உணர முடியாமல் இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல் வாழ வேண்டுமோ இந்த வாழ்க்கையில் என்ற ஒரு முடிவினை எடுக்க முடியாமல் என் குழந்தை நீ தவிர்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நேரத்தில் உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதை புரிந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்த தயாராகிவிட்டேன். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. கருப்பன் உனக்கு இன்று ஒரு பெண்ணின் அடையாளத்தை காட்டாமல் சென்றுவிட முடியும் என்றால் அவளுக்கு தான் அதற்கால முடிய போகிறது என்று நேரம் வந்துவிட்டதே என்று சொல்லி சென்றுவிட முடியும். ஆனால் இப்படியும் இது போன்ற விஷயங்களை செய்கின்ற மனிதர்கள் இத்தனை காலத்திற்கு பிறகு கூட ஒருவர் தன் துணையோடு வாழ்வதை காண விரும்பாத ஒரு பெண் இருக்கத்தான் செய்கிறாள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
எதையுமே நாம் காரணமில்லாமல் எந்த வாழ்க்கையிலும் கடந்து சென்று விட முடியாது. எல்லாவற்றிற்குமான உண்மையான அர்த்தத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு நம் மீது என்ன வஞ்சகம்? இவர்கள் ஏன் நம் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள்? இதனால் இவர்களுக்கு என்ன கிடைக்கப் போகின்றது? இதையெல்லாம் உணர்ந்து இவர்கள் எதை செய்ய போகிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு எல்லாமே நல்லபடியாக தெரிய வந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக என்னவென்று புரிதலுள் வந்துவிடும். நம்மை சுற்றி நடப்பது அத்தனையும் நமக்கு கொடுக்கின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு எப்போதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து விட்டால் அது போதும். இனி என்ன நடக்கும் எது நடக்கும் என்று என் குழந்தை நீ ஒருபோதும் கலங்கி விடாதே. உன் அப்பன் கருப்பன் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான மிகப்பெரிய மனநிறைவை என்னாலும் உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். இந்த சூழ்நிலையெல்லாம் உணர்ந்து உனக்கு வெற்றியை நான் கொடுக்க நினைக்கின்ற இந்த நேரம் நீ எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பத்தையும் நினைத்து வருந்தாது. உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு. இது நடக்கக்கூடிய எல்லாம் இந்த வாழ்க்கை நீ உன்னை பேரானந்தப்படுத்த துணிந்து நிற்கட்டும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நடக்கட்டும். இனி என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை கணித்து கவனித்து விட்டாயானால் உனக்கு வரக்கூடிய அத்தனையும் சேர்த்து வைத்து மகிழ்ச்சியை என்றும் என்றென்றும் உனக்கு தொடரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்லதொரு மாற்றத்தை இந்த கருப்பன் உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏன் தெரியுமா? நீ பல கனவுகளோடு ஒரு வாழ்க்கையை வாழ வந்திருக்கின்ற குழந்தை, உன்னுடைய கனவுகளை எல்லாம் தவிடுபொடியாகும்படி ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால் இதிலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? ஒருபோதும் யார் வாழ்க்கையிலும் நாம் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்துவிடக் கூடாது என்பதை தான் என் குழந்தையே. நமக்கு ஒருவர் செய்தால் நாம் பட்ட கஷ்டங்களை மற்றவருக்கு கூட வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் பட்ட கஷ்டத்தை வேறு யாரும் படக்கூடாது என்று நினைப்பதில்தான் உண்மையான அனுபவம் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உண்மையான பாடமும் நீ கற்றுக்கொண்ட இந்த பாடத்தை சரியான வழியில் நீ பின்பற்ற வேண்டுமே தவிர ஒருபோதும் என்னை தவறான வழியில் பயன்படுத்திவிடக் கூடாது. வேறு யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ கொடுத்து விடக் கூடாது. யார் வாழ்க்கையிலும் ஏற்படுகின்ற எந்த ஒரு இன்னல்களும் நீ காரணமாக கூடாது. என் பிள்ளையே, தனக்கு வயதாகிவிட்டது என்று என் பிள்ளை, நீ அடுத்தவர்களுக்கு வழிவிட்டு செல்ல நினைக்க மனமில்லாமல் அடுத்தவரின் வாழ்க்கையில் அழிக்க துணிக்கின்ற மனிதர்கள் இன்றும் இருக்கும்போது இந்த வாழ்க்கையெல்லாம் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் அவரவர் கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கர்ம வினைகளை அவர்கள் இது போன்ற கெடுதலை செய்ய நினைக்கின்றதும் சொல்கின்றதும் அவர்கள் முன்னோர்களும் சரி அவர்களும் சரி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பாவத்தின் பலனை இன்று இது போன்ற பிரச்சனையில் இவர்கள் அதை செய்கிறார்கள். அவர்களே நல்லது செய்தாலும் அதை செய்ய முடியாதபடிக்கு அவர்களின் வினைகள் அவர்களை துரத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தை உணர்ந்து இந்த சூழ்நிலைகளை புரிந்து என் பிள்ளை இனி போ ஒருபோதும் இவர்கள் செய்கின்றதை கண்டு வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நிச்சயமாக அது இது உனக்கு பிரச்சனையை தந்து விடாதபடிக்கு உன் வாழ்க்கையை நீ காப்பாற்ற வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வராதபடிக்கு நல்ல மாற்றங்களை நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உண்மையாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இந்த வாழ்க்கையில் கொடுப்பதும் என்னெல்லாம் என்று சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வயதான எல்லாம் இந்த வயதான பெண்தான் செய்ய நினைக்கின்ற செய்வினை எதில் செய்கிறாள் என்று தெரியுமா? உணவில் செய்கின்றாள். ஏனென்றால் உணவு இந்த உலகத்தில் இந்த மனிதரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறது. யார் நல்ல உணவு கொடுக்கிறார்களோ அவரிடத்தில் அந்யோன்யமாக இருக்க வேண்டும் என்பது சாதாரணமாகவே இன்று இருக்கின்றவரின் ஒரு மனநிலையாக மாறிவிட்டது. நாம் வாழ்வதே இந்த ஒரு ஒரு ஜான் வயிற்றுக்கு தானே, நல்ல உணவு கிடைக்கின்ற இடம் நமக்கு சொர்க்கம்தானே என்று இது போன்ற ஒருவருடைய கருத்துகளும் இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயத்தை நடத்த இவர்கள் எண்ணியதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய துணையான இவர்களின் உணவிற்கு அடிமையான ஒருவர். அதனால் இவர்களின் உணவை அவர்களுக்கு போதும். இந்த வாழ்க்கையில் நீ இல்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு வாழ்க்கையில் சாப்பாடுதான் முக்கியம் என்கின்ற மனநிலைக்கு அவர்களை கொண்டு வர இந்த பெண் சரியான திட்டத்தை தீட்டிக் கொண்டு அடிக்கடி உன் வீட்டிற்கு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறாள். இவள் செய்கின்ற இந்த காரியம் என்னவென்று உனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது. உன்னை தள்ளிவிட்டு இவள் நடத்துகின்ற நாடகங்கள் எல்லாம் உன் கண் முன்னாலே உனக்கு வெளிச்சமாக தெரிகின்றது. எப்படி எத்தனை காலம் இது செல்லும் என்று சொல்லி என் குழந்தை நீ விட்டு விலகி நின்றாய். ஆனால் உண்மையில் இந்த பெண் தம் வாழ்க்கையில் நாம் துணையை இழந்தவள். அதனால் தான் இவளுக்கு இரண்டு பேர் சேர்ந்து இரண்டு பேர் சேர்ந்து இருப்பதை கண்டாலே வைத்தெரிச்சல் வந்து விடுகின்றது. சிறு குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு துளி அளவு கூட இல்லை. இவளை இதற்கு மேல் திருத்துவதோ அல்லது இவளுக்கு நல் நல்புத்தி சொல்வதோ முடியாத ஒரு காரியம் என்று இப்படியே எல்லாம் நினைக்கவே இல்லை. இவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நாம் கோவில் குளமாக சுற்றுகிறோம் என்று தெளிவாக சொல்லிவிட்டு தன் மீது தவறே இல்லாதது போல இவள் நடந்து சென்று விடுகிறாள். ஆனால் இவளை குற்றம் சொல்லவோ மற்றவர் முன்னிலையில் இவளை நிரூபிக்க வேண்டிய அவசியம் என்பதையும் நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இந்த பெண் அவள் செய்ததை சரியாக செய்து கொண்டிருக்கட்டும். வாழ்க்கை துணைக்கு இவளை பற்றி சரியான ஒரு புரிதல் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவளுடைய எண்ணம் என்ன, இவளுடைய நடிப்பு என்ன என்பதையும் உன்னுடைய துணை தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. நீண்ட நாட்கள் ஒருவரின் நாடகம் ஓரிடத்தில் ஈடுபடாதல்லவா? நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அவர்களுடைய உண்மையான நிறமும் வெளிவந்துதானே ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது வாழ்க்கை இவர்களின் உண்மையான குணம் வெளிவரத்தானே போகின்றது. இவர்களின் செய்த செய்வினைகள் எல்லாம் இவர்களுக்கு தான். யாரை உன்னிடத்தில் என்ன நினைத்தாலும் அவர்களிடமிருந்தே எப்போதும் தான் உண்மை எதுவும் செய்யாமல் அமைதியாக இருந்தால் கூட நிச்சயமாக யாரும் அவளை மதிக்காமல் இருந்திருக்க மாட்டார்கள். இது போன்ற தீய விஷயங்கள் கீழ்த்தனமான இறங்கி செய்யும் போது நிச்சயமாக இனி யாருக்கும் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டி நினைக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நடந்த இந்த விஷயங்கள், இந்த பெண் செய்த சூழ்ச்சிகளும் இனி நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்திட்ட பல குழப்பங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைக்கும். எதனால் உன் வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இடையில் அடிக்கடி பிரச்சனை வருகிறது, எதனால் சண்டைகள் சச்சரவுகள் வருகிறது என்று ஒரு குழப்பம் உனக்குள் பல காலமாக இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? அந்த குழப்பங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கப் போகின்றது. இந்த ஒரு பெண் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுங்கிவிட்டாலே உனக்குள் இருக்கின்ற மன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கை துணையும் நீயும் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அங்கு இருக்கின்றது. பிரச்சனையும் தீர்த்து கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் சொன்ன விஷயங்கள் என்ன, வாழ்க்கையில் உறுதியாக இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம்தான் என்பதை நினைத்து இந்த வாழ்க்கையில் எப்போதும் உன்னுடைய உயிரான உறவையும் அதனை வசமாக்கி வைத்துவிட வேண்டும் என்று இந்த வயதானவள் நினைக்கின்றாள். எப்போதும் அன்பும் பாசம் என்று உணர்வுகளால் ஒருவரை கட்டி போடுவது நல்ல உணர்வல்ல. இவர்கள் இல்லை என்றால் நமக்கு இது போன்ற உணவுகளை யார் கொடுப்பார்கள் என்ற எண்ணங்களை உருவாக்கி உன் வாழ்க்கையில் மிகுதியான வேதனைகளை கொடுக்க நினைக்கின்ற இவள் கூடிய விரைவில் உன் வாழ்க்கை இல்லாத ஒரு நிலை நிச்சயமாக வரும். தவறை திருத்திக் கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். அதை அவள் பயன்படுத்தி கொண்டால் நீண்ட காலம் சந்தோஷமாக வாழ முடியும். இல்லைதான் தான் செய்வதில் தான் தவறு இல்லை என்று நினைப்பாள் என்றால் வாழ்க்கை கெடுக்க நினைப்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தையும் தொடங்குவாயானால் நிச்சயமாக இனி இருக்கின்ற மற்ற காலத்திலும் நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நகரத்திற்கு செல்ல என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் இனிமேல் உன் வீட்டில் இந்த வயதான பெண் ஏதேனும் கஷ்டங்கள் வருகிறது என்றால் அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ உணர்ந்து கொள். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் சரியானபடி என் பிள்ளை உனக்கான மனநிறைவை தந்து கொண்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாம் உன் வசமாக்கிட காலகட்டம். இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை எல்லாம் அப்படியே உன் கைகளில் கொடுக்க வேண்டிய நேரம் வருகின்ற மாற்றங்களை சரியாக புரிந்து கொள். இனி உன்னை தேடி வருகின்ற உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ முழுமையாக புரிந்து கொள். இனி என்றும் என்றென்றும் உனக்கு சந்தோஷம் நிலைத்து நிற்கும். இனி என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சி உறுதியாக கிடைத்து கொண்டே நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்போதுமே இந்த சோதனைகளை கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இருந்து விட்டால் போதும். உன் வெற்றியை தடுத்து நிறுத்த இங்கு எவனும் தைரியம் இருக்காது. உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு உண்மையிலும் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை துன்பத்தை கொடுக்காது என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எதை நினைத்தும் வருந்தாமல் இரு. உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதற்காகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பசாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.